om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இருளாக இருக்கும் உன் வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுத்து நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷமான மனமகிழ்ச்சியான விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக தான் இப்போது உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எதை பற்றி யோசிக்காம நம்பிக்கையோடு இதை கேட்டீனா கேட்டு முடிச்ச சரியா ஒரு மணி நேரத்தில் நீ யோசிக்காத அளவுக்கு உன் மனசுல மிகப்பெரிய மகிழ்ச்சி வந்து சேரும் அளவுக்கு ஒரு திடீர் திருப்பம் உண்டாகும் என் செல்வமே. நீ படித்த படிப்பு உனக்கு கற்றுக் கொடுத்ததை விட உன்னை சுற்றி இருக்க சில பேரின் நடிப்பு தானே வாழ்க்கைனா என்னங்கிறத உனக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. என்னதான் வாழ்க்கையை எட்டு எட்டாக பிரித்து வாழ்ந்தாலும் ஒவ்வொரு எட்டு வயசுலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஏழரை இழுத்து விட்டுட்டு தான் உனக்கு போகுது. முதல் எட்டு என்னதான் பால்ய பருவமாக இருந்தாலும் அதில் ஒரு பிரச்சனை வந்து போச்சு. அப்புறம் எட்டு வயசுக்கு மேலே பதினாறு வயசுக்குள்ள அப்போ ஒரு பிரச்சனை உன் வாழ்க்கையில் வந்து போச்சு. எது எப்படி இருந்தாலும் எல்லா ஏழரையையும் தாண்டி உன் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களையும் திருப்பங்களையும் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன் கூடவே இருந்து உன்னை காப்பாற்றுவேன்றதை புரிஞ்சுக்கோ. என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கையை நீதானே சமாளிக்கணும். உன் முதுகுக்கு பின்னால் உன்னை பற்றி புறம் பேசுகிறவங்களை பற்றி தெரிஞ்சாலும் கூட அவங்க கிட்ட ஏன் இப்படி செய்கிறீங்க, ஏன் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு கேட்காம கண்டுக்காம போகிற அளவுக்கு மனப்பக்குவத்தோடு இரு. அந்த மனப்பக்குவம் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் உன்னை மிகப்பெரிய உயரத்துக்கு எடுத்துட்டு போகும். உன் முகத்துக்கு முன்னால் பேச தைரியமற்ற கோழைகள் உன் முதுகுக்கு பின்னாலே எதையாவது பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ ஒருபோதும் எதை நினச்சும் கவலைப்படாமல் உன் வாழ்க்கையில் முன்னேறி போய்கிட்டே இரு. எப்போவுமே ஒன்றை இழந்தா அதை விட இன்னொன்று சிறப்பாக உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு சரியானது அல்ல என்பதை காலம் நிச்சயமாக ஒரு நாள் சுட்டி காட்டும். நீ நம்பிக்கையோடு காத்திருந்தினா நான் வாக்கு கொடுத்தது போல உனக்கான விஷயத்தை நல்லபடியாக உன் வாழ்வில் நடத்தி முடிப்பேன். நீயே யோசிக்காத அற்புதமான அழகான விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கப் போகுது என் செல்வமே. எங்கு கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யாரால கிடைக்கும்னு எதுவுமே தெரியாம எல்லாரும் தேடி ஓடிக்கிட்டு இருக்க ஒரே விஷயம்தான் நிம்மதி. காசு பணம் சம்பாதிச்சவனுக்கும் நிம்மதி இல்லை, காசு பணம் இல்லாதவனும் நிம்மதி இல்லாமல் கஷ்டப்படுறான். உனக்கான நிம்மதியை உன் கைகளில் கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன் அல்லவா? இனிமே உன் வாழ்க்கையில இழந்ததையெல்லாம் புதுப்பித்து கொடுத்து உன் கூடவே இருந்து நீ வெற்றி பெற்று சந்தோஷமாய் வாழ்வதை நான் பார்க்க போறேன். நீ என்னை பார்க்குற இந்த நிமிஷத்திலிருந்தே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் மறைஞ்சு போய் உனக்கான மகிழ்ச்சியான நல்ல சம்பவம் நடக்க போகுது. நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் உன் துன்பத்தை போக்குவதற்காக உன் அப்பன் murugan வேலை செய்கிறேன்றதை நம்பு. நீ நினைச்ச எல்லா நற்காரியங்களும் கண்டிப்பாக வெற்றிகரமாக முடியும் என் செல்வமே.
நீ எடுத்த எல்லா முயற்சிகளும் உன்னுடைய செயல்களும் சேர்ந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போகுது. உன் மன சோம்பலை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நீ பக்தியோடு என்னை வழிபடும்போது எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. சில பேருக்கு உன்னை பிடிக்காம உன்கிட்ட பேசாம இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் உன் குணம் சரியில்லைன்றதால இல்லை, அவங்க குணத்துக்கு ஏற்றாறு போல நீ இல்லாம நல்ல பிள்ளையாக இருக்கிறன்றனால தான். அவங்க குணத்துக்கும் உன் குணத்துக்கும் ஒத்து போகாது. அவங்க கெட்டவங்க நீ நல்லவங்கன்றதை புரிஞ்சதால தான் அவர்கள் உன்னை விட்டு விலகி போறாங்க, உன்னை பிடிக்கலன்னு சொல்றாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. நீ எதை இழந்தாலும் அதை விட சிறந்தது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். நீ இழந்ததெல்லாம் உனக்கு நல்லது இல்லை என்பதால் தான் அதை உன்னை விட்டு விலக்கி வச்சிருக்கேன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. என்னை நம்பி வணங்கக்கூடிய உன் வாழ்க்கையில நான் உன் கூடவே இருந்து உனக்கான வெற்றியை கொடுப்பேன். மன உறுதியோடு நீ செய்த போராட்டம் எல்லாமே இப்போது உன் வாழ்க்கையில வெற்றியை தரப்போகுது. உன் முயற்சிக்கு ஏற்றவாறு உனக்கு தகுந்த பலனை நான் கொடுக்க போறேன். உன்னை உயர்ந்த இடத்தில் அமர வைத்து அழகு பார்ப்பேன் என் செல்வமே. என்னை வழிபடக்கூடிய நீ உன் வாழ்க்கையில மென்மேலும் உயரப் போகிறாய். எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் அது அனைத்தையும் நான் உனக்கு மாற்றி அமைச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். நீ என் மேல நம்பிக்கையோடு இரு. நீ பெற்ற அவமானத்தை விட உன்னை அவமானப்படுத்தினவங்க உன்கிட்ட வந்து கையேந்தி நிற்க போற அந்த சூழ்நிலை கூடிய விரைவில் உண்டாகுவேன் செல்வமே. யாரெல்லாம் உன்னை தப்பா பேசுனாங்களோ தவறா நினைச்சாங்களோ அவங்களே இப்போ உன்கிட்ட வந்து கையேந்தி நிற்கும்படியாக நான் செய்ய போறேன். நிச்சயம் நீ நல்ல நிலைமையில வாழ போற. உன்னை ஏளனமாய் பார்த்து சிரித்தவர்களுக்கு தெரியாத உண்மை என்னன்னா நான் உன் கூடவே உன் வாழ்க்கை முழுவதும் துணையாக இருக்க போறேன்றதுதான். ஒரு நிமிஷம் ஒரு நாளைக்கு நான் யார் வீட்டுக்காவது போனாலே அவர்கள் வாழ்வில் மிகப்பெரிய நல்லது நடக்கும். ஆனால் உன் வாழ்க்கை முழுவதும் நான் உன் கூடவே இருக்கேன்னு சொன்ன பிறகு எப்படி நல்லதை நடத்தாமல் விடுவேன்? உனக்காக எந்த உறவுகளும் வந்து கை கொடுக்கணும் ஆதரவு செலுத்தணுன்ற அவசியம் இல்லை. எப்பொழுதும் உன் வாழ்க்கைக்கு துணையாக நான் இருப்பேன். நீ ஜெயிக்கிறதுக்கும் முன்னேற்றம் அடைவதற்கும் என்னாலான எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொடுக்குறேன். உன்னுடைய சொந்த முயற்சியால் நீ வளர்ந்து நல்ல பிள்ளையாய் வாழப் போகிறாய் என் செல்வமே. உன் நிலைமை உயர்ந்து உன் உழைப்புக்கும் முயற்சிக்கும் ஏற்ற பலன் கிடைக்கும். உனக்காக உன் அப்பன் murugan துணையாக இருக்கும்போது நீ நெஞ்சை நிமித்திக்கிட்டு தைரியமா சொல்லு, உழைப்பால் உயர்ந்த பிள்ளை நான் என்று. ஏன்னா நீ பட்ட கஷ்டமும் நஷ்டமும் பிரச்சனையும் வேதனையும் துக்கமும் துயரமும் அனைத்தும் நான் அறிவேன். இனிமே எல்லார்கிட்டையும் அடிபணிஞ்சு போகணுன்ற அவசியம் இல்லை. யாருக்கும் அடங்கி போகாம நீ நினைச்சதை செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் உன் கைகளில் கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கேன். இதுவரை நடந்ததும் இப்போது நடந்து கொண்டிருப்பதும் எல்லாமே என்னுடைய செயல்தான். இனி நடக்க போற அனைத்தையும் என் அருளால் உனக்கு நல்லதாக நான் நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கை துணையை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டே மனசுல குழப்பத்தோடு இருக்காதே. எல்லா குழப்பங்களும் நீங்கி நீ மிக தெளிவாக மகிழ்ச்சியோடு வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில எவ்வளவோ பேர் வர்றாங்க போறாங்க. ஆனா நீ யாரையும் முழுசா நம்ப முடியாத அளவுக்கு எல்லாரும் சுயநலக்காரங்களா, நல்ல அறிவாளிகளா, புத்திசாலிகளா அவங்கவங்க வாழ்க்கைக்கான விஷயங்களை மட்டும்தானே செஞ்சுட்டு போறாங்க. மற்றவங்களை குறை சொல்லி தான் தான் பெருசுன்னு பெருமைப்படும் எந்த ஒரு மனிதனும் வாழ்க்கையை அமைதியாகவோ நிறைவாகவோ வாழ முடியாது. நீ ஒருபோதும் யாரையும் குறை சொல்வதோ குற்றம் சாட்டுவதோ வேண்டாம். எப்போதும் எல்லா இடங்களிலும் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல நடந்து கொள்ள பழகு. உன் வாழ்க்கையில எதையுமே ஒளிவு மறைவு இல்லாம எல்லாவற்றையும் என்னிடம் சொல்லக்கூடிய என் செல்லப்பிள்ளையான உனக்காகவே உன்னுடைய எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிச்சு உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். உன் வாழ்க்கையில ஒரு விஷயம் உனக்கு தாமதமாகுதுன்னா அது உனக்கான நிறைவான விஷயமாக மாறப்போகுதுன்னு தான் அர்த்தம். உன் அப்பன் murugan உன்னை சோதிப்பனே தவிர ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ மனசுல நினைச்ச விஷயங்களை எல்லாம் உனக்கு வெற்றிகரமாக நான் நடத்தி முடிப்பேன். என் துணை உனக்கு இருக்கும்போது இனி எல்லாமே மாறிவிடும். உனக்கான அழகான வாழ்க்கையும் உன்னை தேடி வரப்போகுது என் செல்வமே. யாராவது உன்னை ஏமாத்தினாலோ துரோகம் செஞ்சாலோ அதுக்காக நீ வருத்தப்படாத. அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நான் செஞ்சுட்டு உனக்கு கொடுக்க வேண்டிய நல்லதையும் உன் கைகளை வந்து ஒப்படைப்பேன். உன் அப்பன் murugan உன்னை ஏளனமாய் பார்த்து சிரித்தவர்களுக்கும் இளக்காரமாய் பேசியவர்களுக்கும் முன்னாகவே உன்னை ஜெயிக்க வச்சு காட்டப்போறேன் என் செல்வமே. நீ எதுக்காக இத்தனை நாட்கள் காத்திருந்தியோ அந்த நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீ எதிர்பார்த்த பணம் உன் கைகளில் வந்து சேரப்போகுது. கூடிய சீக்கிரம் உன் மனம் மகிழும்படியாக நல்ல செய்தியை உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். உன் வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாக இருக்க போகுது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிடுச்சு. நீண்ட காலமாக நீ எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு இப்போது உன் வாழ்க்கையில அரங்கேறப் போகுது என் செல்வமே. உன் மனசுல அமைதியோட வாழ்க்கையை நீ சந்தோஷமாய் வாழும் காலம் வந்துடுச்சு. நீ என்னெல்லாம் நினைக்கிறியோ எல்லாவற்றையும் நன்மைகளாக செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. உன் கனவுகளை நனவாக்கி உனக்கு துணையாக நான் இருந்து உன் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கிறேன். கற்பனைக்கும் எட்டாத கவலை உனக்கு வேண்டாம் என் செல்வமே.
எதிர்காலத்தை பற்றின எந்த பயமும் இல்லாம இந்த நாளை நீ நிம்மதியோட வாழும்படி உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்ய போறேன். உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்வதற்கு என்னாலான எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு செஞ்சு கொடுப்பேன். நான் எப்பவுமே எனக்கு பிடிச்சவங்களுக்கு தான் அதிக பொறு-, பொறுப்புகளை கொடுத்து அதன் பொருட்டு சோதனைகளையும் கொடுப்பேன். அப்புறம் அவங்க அந்த சோதனைகளை கடந்து வரும்படி அவங்களுக்கு துணையா இருந்து அவர்களுக்கு பக்குவத்தையும் நிதானத்தையும் கூட பரிசாக கொடுத்து விடுவேன். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில நிகழும் அனைத்தும் இந்த murugan திருவருளால் தான் நடக்கிறதுங்கிறத புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு நீ சந்திக்கிற கஷ்டமும் சோதனைகளும் வேதனைகளும் நாளைய உன் வெற்றிக்கு அடிப்படையாக அமையும். உன் மனசுல இருக்கிற நல்லெண்ணத்தையும் பொறுமையையும் மற்றவங்க புரிஞ்சுக்காம போலாம். ஆனா முழுவதையும் புரிஞ்சு வச்சிருக்க உன் அப்பன் murugan நடக்க போறது அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிப்பேன். வாழ்க்கையில நீ சந்தித்த மனிதர்களில் ஒரு சிலர் உன்னை ஏமாத்திருக்கலாம், ஒரு சிலர் உன்னை சோதிச்சிருக்கலாம், ஒரு சிலர் உன்னை தேவைக்கு பயன்படுத்தி இருக்கலாம், ஒரு சிலர் உன்னை அவமானப்படுத்தி இருக்கலாம், ஒரு சிலர் உனக்கு பாடம் கற்றுக் கொடுத்துருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் நீ எல்லாத்தையுமே கத்துக்கோ, தெரிஞ்சுக்கோ என் செல்வமே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன்ற இந்த வார்த்தையின் அர்த்தம் கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வரும். நீ எதையும் இழக்காமலேயே எல்லாவற்றையும் மிக சிறப்பாக உன் கைகளை நானே வந்து ஒப்படைப்பேன். உன்னுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, அதை நிச்சயம் நல்லபடியாக உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். ஓடிக்கிட்டு இருக்க கடிகாரத்தை பார்த்து அந்த நிமிஷம் முள் போல நீயும் ஓடிக்கிட்டே இருக்கணும்னு முடிவு செய். எந்த ஒரு நிமிஷமும் நின்றாம தொடர்ந்து நீ ஓடும்போதுதான் உன் வாழ்க்கை வேகமா போய் முன்னேற்றத்தின் முதல் படியில் நிற்கும் என் செல்வமே. வாழ்க்கையை வாழும்போதே சந்தோஷமாக அனுபவிச்சு வாழ பழகு. நான் உனக்கு துணையாக இருந்து நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் உன் கைகளில் மீட்டு கொடுப்பேன். எதையுமே எப்படி செய்யணும்னு யோசிச்சு நீ சிறப்பாக செய்யும்போது உன் வாழ்க்கை சரியானதாக அமைஞ்சிடும். உன் வாழ்க்கையில எப்போதும் சுயநலமான மனிதர்களை சார்ந்து வாழ்வதை விட என்னை நம்பி என்னை சார்ந்து நீ வாழும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் மாற்றங்களும் மாறுதல்களும் கூட வந்து சேரும். நீ நினைக்கிற விஷயத்துல எத்தனை தடை வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு கால தாமதம் ஆனாலும் நீ நினைச்சத வெற்றிகரமாக நான் உனக்கு முடிச்சு கொடுப்பேன். உனக்கு துணையாகவும் துணிச்சலாகவும் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? நீ நினைச்சதெல்லாம் வெகு விரைவில் உன் வாழ்வில் நடக்க தான் போகுது. மாற்றங்கள் எப்போது வரும்னு நீ யோசிக்காதே. நீயே நினைக்காதப்ப உன் வாழ்க்கையில அற்புதமான அழகான மாற்றங்களை நான் உருவாக்கி கொடுத்துருவேன். யார் உன் கண்களில் கண்ணீர் வரவழைத்தாலும் அந்த கண்ணீரை துடைக்க நான் வந்து நிற்பேன். நீ ஒருபோதும் வருந்தாதே. உன்னை மேலே தூக்கி வைப்பதும் நான் தான், உன்னை தலைமையில தூக்கி சுமப்பதும் நான் தான். நம்பிக்கையோடு நீ இருந்தினா உனக்கான எல்லாவற்றையும் நானே நடத்தி முடிப்பேன். முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லுகிற உன் வாழ்வில் இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்ய போறேன்.